ஆண்டவர் ஒரு வசனத்தை அனுப்புகிறார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை கர்த்தர் செய்ய விரும்புகிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், இந்த நாளில் கர்த்தர் என்னில் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன். கரம் தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஆனால் இந்த நமக்கு சிலதை கடப்பதற்கு எக்ஸாம்பிள் யார் அப்படின்னா யாரு? யோசுவா. அவன் யோர்தானை கடப்பதற்கு யோசுவா கையாண்ட மூன்று காரியங்களை வேகமாய் சொல்லிவிட்டு ஒரு காரியத்தை முடித்து முன் செல்ல விரும்புகிறேன். இப்ப ஏற்கனவே நாம் வாசித்தபடி 3ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியத்திலிருந்து நாம் இப்பொழுது கேட்கலாம்.
அதிகாலமே யோசுவா எழுந்திருந்த பின்பு,
அதிகாலமே யோசுவா எழுந்திருந்த பின்பு
அவனும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் சித்தீமிலிருந்து பிரயாணம் பண்ணி,
அனைவரும் எங்கிருந்து? சித்தீமிலிருந்து பிரயாணம் பண்ணி
யோர்தான் மட்டும் வந்து,
ஆமென், யோர்தான் மட்டும் வந்து
அதை கடந்து போகும் முன்னே,
அதை கடந்து போகும் முன்னே ராத்தங்கினார்கள்.
அங்கே ராத்தங்கினார்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. யோர்தானை கடப்பதற்கு கர்த்தரால் கட்டளை பெற்ற யோசுவா அவர் கையாண்ட விதம் பலம் இருக்கு. முதல் வசனத்திலிருந்து ஒன்று, அவர் அதிகாலையில் ஆமென் எழுந்திருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் சில காரியத்தை கடக்க வேண்டுமானால் நம்முடைய கண்கள் எப்பொழுது விழித்துக் கொள்ள வேண்டும்? அதிகாலையில் விழித்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. இது ஒன்று. இதை எக்ஸ்பிளைன் பண்ணுகிறது இன்னொரு முறை. இரண்டாவதாக, அவனும் இஸ்ரவேல் புத்திர அனைவரும், எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்லுங்க. அவனும் இஸ்ரவேல் புத்திர அனைவரும். ஒரு முறை கூட சொல்லுங்க. அவனும் இஸ்ரவேல் புத்திர. அப்ப இந்த இடத்தில் பிரிந்து செயல்படுகிறார்களா, இணைந்து செயல்படுகிறார்களா? அப்ப சிலதை ஒரு குடும்பம் கடக்க வேண்டுமானால் குடும்பத்தில் உள்ளவர்கள் பிரிந்து செயல்படக்கூடாது, குடும்பத்தில் உள்ளவர்கள் இணைந்து செயல்பட வேண்டும். ஒரு சபை ஒன்றை கடக்க வேண்டுமானால் சபை பிரிந்து செயல்படக்கூடாது, இணைந்து செயல்பட வேண்டும். ஒரு ஊழியம் ஆமீன் ஆமீன் கடக்க வேண்டுமானால் பிரிந்து செயல்படக்கூடாது, இணைந்து செயல்பட வேண்டும். அப்படியானால் அவர்கள் இணைந்து செயல்பட்டது அவர்களுடைய கடந்து போகுதலுக்கு உதவியாக இருந்தது. அல்லேலூயா. இப்ப பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இணைந்து செயல்படுவோம்.
நம்மளால் கடந்து போக முடியும். நம்மால் கடந்து போக ஒரு ஆமீன் சொல்லுங்க. 3, நம்பர் 3, அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, சித்தீமிலிருந்து அவர்கள் என்ன செய்தார்களாம்? சித்தீமிலிருந்து. அப்ப நான் யோர்தானை கடக்க வேண்டுமானால், நல்லா கவனிச்சுக்கிடுங்க, யோர்தானை கடக்க வேண்டுமானால் ஏற்கனவே பழைய ஒரு இடம், பழைய ஒரு அனுபவம், பழைய ஒரு சூழ்நிலை என்னிடத்தில் இருக்கிறது. நான் சித்தீமின் அனுபவத்திலிருந்து வெளியே வர வேண்டும். சித்தீமின் அனுபவத்திலிருந்து பயணமாக வேண்டும். சித்தீமின் அனுபவத்தை விடை சொல்ல வேண்டும். தெளிவாய் சொல்லுகிறேன், சித்தீமிலிருந்து வெளியே வராத ஒருவனால் யோர்தானை கடந்து ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க, ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க. அப்போ நம்ம இனி படிக்க வேண்டியது சித்தீமின் அனுபவம் என்ன? ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆனால் வந்த உடனே தடால் புடால்னு வேலை செய்யல. பைபிள் அழகா சொல்லுது, அவர்கள் அங்கே ராத்தங்கினார்கள். அப்போ ஒரு பிரச்சனையை ஒரு தேவ பிள்ளை பார்க்கும் பொழுது, ஒரு பிரச்சனையை ஒரு சபை பார்க்கும் பொழுது, ஒரு பிரச்சனையை ஒரு ஊழியக்காரன் பார்க்கும் பொழுது, அவன் பிரச்சனைகளை எப்படி கையாள வேண்டுமா? பிரச்சனைகளை நாமே தொடுவதற்கு முன்னே, தாண்டுவதற்கு முன்னே ஒரு ராத்தங்குகிற ஒரு அனுபவம் அவனுக்கு தேவையாக இருக்கிறது. அல்லேலூயா, பிரைஸ் the Lord, அல்லேலூயா. இந்த ஒரு வசனத்துல இந்த 4 காரியங்களை நம்ம படிக்கணும். ஆமென். மோசேக்கு ஒரு பழக்கம் உண்டு, அவர் அதிகாலையில் எழும்புகிற பழக்கம் உடையவர். பாருங்க, இவர் எகிப்திலிருந்து புறப்படும் பொழுது அதிகாலமே எழும்பி ஆயத்தப்பட்டு நேர யார் வீட்டுக்கு போயிருவார் தெரியுமா? பார்வோனுக்கு வீட்டுல போய் முதல்ல காலிங் பெல் அடிப்பார். அந்த ஆளு கதவை திறந்தா முதல்ல பார்க்கிறது யாரை தான்? மோசேயத்தான் பார்ப்பார். அப்ப அவர் கேட்பார், ஏல என்ன இந்த காலையில? சொல்றார், எப்போ என் ஜனங்களை ஆராதிக்க விடுவீர் என்று கர்த்தர் கேட்க சொன்னார். இதுதான் அவர் செய்தார். யாத்திரையாகமத்தின் புஸ்தகத்துல ஆரம்ப பகுதியில நீங்க வாசிச்சீங்கன்னா இதை நம்ம பார்க்க முடியும். 5ஆம் அதிகாரம், 8ஆம் அதிகாரத்துல, 10ஆம் அதிகாரத்துல எல்லாம் பார்க்க முடியும். அப்ப ஏன் இதை சொல்லுகிறேன்? இதை கண்டு வளர்ந்த யோசுவா இப்பொழுது தனக்கு தான் செய்ய வேண்டிய ஊழியம், நான் செய்ய வேண்டிய பெரிய காரியம், நான் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய பணி வந்த பொழுது எதை பின்தொடருகிறார்? தன் எஜமான், தன்னை ஊழியத்தில் உருவாக்கின தேவ மனுஷன் அதிகாலமே எழும்பி தேவனுக்கு அடுத்த காரியங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டது போல யோசுவாவும் தேவ ஜனங்களும் அதிகாலையில் விழிக்க பழகினார்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ இன்றைக்கு பகல் வேளை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற முதல் பகுதி என்ன? ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆமென், மாற்றத்தை, வளர்ச்சியை, வித்தியாசத்தை, கடந்து போகுதலை விரும்புகிற பிள்ளை அதிகாலையில் விழிக்க தவறிவிடக் கூடாது. சரி, அதிகாலையில் எழும்புதலின் மகத்துவத்தை மோசே அறிந்திருந்தார். அதிகாலையில் எழும்புதலின் மகத்துவத்தை மோசே அறிந்திருந்தார். அதே மகத்துவத்தை மோசே யோசுவாவுக்கு படிப்பித்தார். அப்படித்தானே சொல்லணும். மோசே அதிகாலையில் எழும்ப காரணம் என்ன? அதனுடைய மகத்துவத்தை அவர் அறிந்திருந்தார். அதனால் தன் ஆமென் உடன் ஊழியராக இருக்கிற ஆமென் யோசுவாவுக்கு அதை படிப்பிக்கிறார். அப்போ அதிகாலை எழும்புதலின் மகத்துவம் என்ன? நம்ம என்ன பிரசங்கம் என்ன? பேசுங்க பேசுங்க. அதிகாலையில் எழும்புதலின் மகத்துவம் என்ன? இதான் இன்னைக்கு செய்தி. மணி என்னாச்சு? 43. கட்ட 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 கட்டன்னு பேசுவேன், ஆனா தமிழ் தான் பேசுவேன். கர்த்தர் நல்லவர். சங்கீதம் 46 அதனுடைய 5 பாருங்க. அதிகாலையின் முதலாவது மகத்துவம் என்ன? 46:5 வாசிக்கும் பொழுது,
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார்.
கவனிங்க, தேவன் அதன் நடுவில் இருக்கிறார்.
அது அசையாது.
அது அசையாது.
அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
அதிகாலையிலே அப்போ அதிகாலையின் மகத்துவத்தை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அதிகாலையின் மகத்துவம் என்ன? அதிகாலையில் தேவனுடைய சகாயம் உண்டாகும். சொல்லுங்க அந்த வார்த்தை, அதிகாலையில் தேவனுடைய சகாயம் உண்டாகும். சகாயம் என்றால் என்ன? உதவி. ஆங்கிலத்திலே ஹெல்ப். அப்போ நீங்க நல்லா கவனிங்க, அதிகாலையில் எழும்ப காரணம் யோசுவா சொல்லுவார், எனக்கு இந்த காரியத்துல ஆண்டவரின் உதவி தேவை, ஆண்டவருடைய ஒத்தாசை தேவை, ஆண்டவருடைய சப்போர்ட் எனக்கு தேவை. அப்போ இந்த சபையில் தேவனை மகிமைப்படுத்தி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற முதல் வசனம் வார்த்தை என்ன? அதிகாலையின் மகத்துவம் என்ன? அங்கே தேவனுடைய சகாயம் கிடைக்கும். அல்லேலூயா.
அப்போ என்னை பார்த்து நான் சொல்றேன், ஆமென் ஆமென், அதிகாலையில் எழும்பு, கர்த்தருடைய சகாயத்தை பெற்றுக் கொள்ளலாம். நீங்க நல்லா நல்லா கவனிங்க. அநேகர் என்ன சொல்றாங்க? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இந்த பிரச்சனையில் யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இந்த சூழ்நிலையில் யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இந்த நெருக்கத்தில் யார் உனக்கு உதவி செய்வார்கள்? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் செய்கிறேன். யாருக்கு செய்கிறாராம்? அதிகாலையில் விழித்துக் கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அவருக்காக அவரோடு செயல்படுகிற பிள்ளைகளுக்கு அதிகாலை பொழுதிலே ஆண்டவர் சகாயம் பண்ணுவார். அல்லேலூயா. அப்போ அதிகாலையின் மகத்துவம் என்ன சொல்லுங்க? அதிகாலையின் மகத்துவம் என்ன? அப்ப காலையில எழும்பணுமா வேண்டாமா? அதிகாலையில எழும்பி தேவனை தேடணுமா தேடணுமா தேடண்டாமா? அல்லேலூயா. பலரும் அதிகாலையில் எப்ப இன்னைக்கு தேடுவாங்க? கிறிஸ்துமஸ் அன்னைக்கு காலையில அதிகாலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி. ஏன்னா அன்னைக்கு மட்டும்தான் பலருக்கு 4 மணி விடிய காலம் பார்த்தது. அப்ப ஏன் இதை சொல்லுகிறேன்? ஒரு மனிதனுக்கு தேவன் அதிகாலையில் எழும்பி ஆண்டவருடைய காரியத்தில் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது தேவனுடைய சகாயம் உண்டாகும். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு பகல் வேளை, ஆமென், இந்த பகல் வேளை ஆண்டவரே நான் அதிகாலையில் விழித்துக் கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று விரும்புறவங்க மட்டும் உங்க வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, அதிகாலையில எழும்பி, அதிகாலையில எழும்பி உம்மை தேட எனக்கு கிருபை தாரும். அதனால் உம்முடைய சகாயத்தை, அதனால் உம்முடைய சகாயத்தை எனக்கு பெற்றுக்கொள்ள முடியும், முடியும், முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க. சரி, அதிகாலையின் முதலாவது மகத்துவம் என்ன? சகாயம் கிடைக்கும் நேரம். சரி, சங்கீதம் 101 பாருங்க. சங்கீதம் 101 பாருங்க. அதனுடைய 8ஆம் வசனத்தை பாருங்க. சங்கீதம் 101 அதனுடைய 8. பைபிள் எடுத்தீங்களா? 101 அதனுடைய 8.
அக்கிரமக்காரர் ஒருவரும் கர்த்தருடைய நகரத்தில் இராதபடி வேர் அறுப்புண்டு போக,
வேர் அறுப்புண்டு போக
தேசத்திலுள்ள அக்கிரமக்காரர் யாவரையும்,
தேசத்தில் உள்ள அக்கிரமக்காரர் யாவரையும்
அதிகாலமே சங்கரிப்பேன்.
சொல்லுங்க, அதிகாலமே. அப்போ நீங்க நல்லா கவனிங்க, யார் சங்கரிக்கப்படுவார்களாம்? அக்கிரமக்காரர் சங்கரிக்கப்படுகிற நேரம் அதிகாலை பொழுது.
தெரியாம சொல்லிட்டு, அக்கிரமக்காரன் சங்கரிக்கப்படுகிற நேரம் அதிகாலை பொழுது. அந்த ரகசியம் அறிஞ்சதுனாலதான் தேவ மனுஷனாகிய மோசே காலையில எழும்பி யாருக்கு முன்னால போய் நின்னார்? தோத்தர் யாருக்கு முன்னால? பார்வோனுக்கு முன்னால போய் நின்னார். என் ஜனத்தை நீ விடுறியா இல்லையா? என் குடும்பத்தை விடுறியா இல்லையா? என் பிள்ளைய ஆராதிக்க விடுறியா இல்லையா? என் பிள்ளைய படிக்க விடுறியா இல்லையா? என் தொழிலை செய்ய விடுறியா இல்லையா? ஏன்னா மோசேக்கு தெரியும், யோசுவாவுக்கு தெரியும், சத்துரு சங்கரிக்கப்படுகிற நேரம் அதிகாலை பொழுது. ஹல்லேலூயா. சத்துரு சங்கரிக்கப்படுகிற நேரம் எது? ஆமென். நம்ம குடும்பங்களுக்கு விரோதமா, நம்ம வாழ்க்கைக்கு விரோதமா, நம்ம பிள்ளைகளுக்கு விரோதமா, நம்ம ஊழியத்துக்கு விரோதமா, நம்ம செய்கிற தொழிலுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற சத்துரு சங்கரிக்கப்படணும்னு நீ ஆசைப்பட்டா இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும், அதிகாலை பொழுதில எழும்பும்படி. அல்லேலூயா. பைபிள் சொல்லுது, சத்துருக்கள் எவ்வளவாய் இந்த சத்துரு சங்கரிக்கப்படணுமா? மோசே செய்த அந்த முறைமையை நான் செய்யணும். யோசுவா செய்த முறைமையை நான் செய்யணும். அதிகாலையில் எழும்பு, காணாம போயிருவான் சிலவன். ஆண்டவர் அதற்காய் அழைப்பு விடுக்கிறார். பிள்ளைகளே, உனக்கு சகாயம் கர்த்தரிடத்திலிருந்து வரும். அப்படிதான் 121ஆம் சங்கீதம் சொல்லுது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை. சொல்லுங்க, எனக்கு ஒத்தாசை. நான் யார்? அதிகாலமே விழித்துக் கொள்ளுகிற எனக்கு ஒத்தாசை வரும். அதிகாலமே விழிக்கிற எனக்கு ஒத்தாசை வரும். ஜீசஸ். ஆமென். அல்லேலூயா. சில குடும்பங்களில, சில வீடுகளில அதிகாலமே ஜெபிக்கிற சத்தம் கேட்குது. ராத்திரி நேரங்களில துதிக்கிற சத்தம் கேட்குது. அதிகாலை பொழுதுல கண்ணீர் விடுகிற சத்தம் கேட்குது. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற சத்தம் கேட்குது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பரத்திலிருந்து உங்களுக்கு சகாயம் உண்டாகும். பரத்திலிருந்து உனக்கு சகாயம் உண்டு.
உங்களுக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிற பெரிய பிரச்சனைகளை கண்டு மனமுடைந்திருக்கிற பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், சத்துரு சங்கரிக்கப்படுவான். ஜெபிக்கிற உனக்கு முன்னே, ஆராதிக்கிற உனக்கு முன்னே, அதிகாலமே எழும்பி ஜெபிப்பதற்கு தீர்மானிக்கிற நமக்கு முன்னே சத்துரு சங்கரிக்கப்படுவான். உண்மையா கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க மக்களே. ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க அந்த வார்த்தையை விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் உங்க பக்கத்தில் இருக்கிற முகத்தை பார்த்து சொல், பயப்படாதீங்க, சத்துரு சங்கரிக்கப்படுவான்.